இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
கூட்டணி குடைச்சல் நிதிஷ் சந்திரபாபு, உட்கட்சி குடைச்சல் கட்கரி யோகி, முட்டு சந்தில் நிற்கும் MODI 3.O. கையெடுத்து கும்பிட்டபடி வந்த மோடி, யோகி ஆதித்யநாத் கொடுத்த ரியாக்ஷன். 2014ஆம் ஆண்டின் 18வது மக்களவைத் தேர்தல் முடிவுகள் 10 ஆண்டுகளாக ஆட்சி செய்து வந்த பாஜகவிற்கு புது பாடத்தை கற்றுக் கொடுத்துள்ளது. தேர்தல் பரப்புரையில் சிறுபான்மையினரை ஊடுருவல்காரர்கள் என்றும் அதிக குழந்தைகள் பெற்றவர்கள் என்றும் வெறுப்பு பிரச்சாரம் செய்த மோடியை பிரதமராக முன்னிறுத்திய பாஜகவிற்கு இந்த முறை ஆட்சி அமைக்க மெஜாரிட்டி கூட கிடைக்கவில்லை. ஆனால் மத ரீதியான வெறுப்பு பிரச்சாரம் என்று புகார்கள் சென்றும் தன்னாட்சி அமைப்பு என்று சொல்லிக்கொள்ளும் தேர்தல் ஆணையம் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுத்த பாடில்லை. இதனிடையில் 240 தொகுதிகள் வென்று மைனாரிட்டியான மோடியின் பாஜக கட்சி கூட்டணி கட்சிகளின் தயவில் ஆட்சி அமைக்க உள்ளது. இதனையொட்டி பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டம் டெல்லியில் உள்ள பழைய நாடாளுமன்ற கட்டடத்தின் மைய அரங்கில் நடைபெற்றது. நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் தெலுங்கு தேசம் கட்சித் தலைவர் சந்திரபாபு நாயுடு, ஐக்கிய ஜனதா தளம் தலைவர் நிதிஷ்குமார், சிவசேனா தலைவர் ஏக்நாத் ஷிண்டே உள்ளிட்ட கூட்டணி கட்சியின் அனைத்து தலைவர்களும் கலந்து கொண்டனர். அதில் நாடாளுமன்ற தலைவர் மற்றும் மக்களவை தலைவராக நரேந்திர மோடியின் பெயரை ராஜ்நாத் சிங் முன்மொழிந்தார். அதனை அமித்ஷா வழிமொழிந்தார். இதன்பின் கூட்டணி கட்சி தலைவர்கள் ஒவ்வொருவராக பேசி பிரதமராக மோடியை தேர்வு செய்வதற்கு தங்கள் ஆதரவினை தெரிவித்தனர். இந்த கூட்டத்தில் மைனாரிட்டியாக உள்ள பாஜக ஆட்சியமைக்க முக்கிய பங்கு வகிக்கும் சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ் ஆகிய இருவரும் மோடியின் அருகில் இருக்கைகள் போடப்பட்டு இருந்தது. அரங்கிற்குள் நுழைந்த மோடி இந்திய அரசியல் அமைப்பு அரசியல் சாசன புத்தகத்தை கையில் எடுத்து வணங்கிய பின்னரே அமர்ந்தார். இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாக, எதை மாற்ற வேண்டும் என நினைத்து தேர்தலில் பாஜக பிரச்சாரம் செய்ததோ அதனை வணங்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக அரசியல் பார்வையாளர்கள் கூறுகின்றனர். இதற்கு இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கும் ராகுலின் தாக்கம் முதன்மையானது என்கின்றனர். அந்த வகையில் மோடி அரசியல் அமைப்பு சாசன புத்தகத்தை கையில் எடுத்து வணங்கிய புகைப்படத்தை எக்ஸ் தளத்தில் பகிர்ந்த கேரள காங்கிரஸ் அந்த பயம் இருக்கட்டும் என்று விமர்சித்துள்ளது. அதுபோல NDA கூட்டணி கூட்டத்தில் ஒருமனதாக மோடி தேர்ந்தெடுத்த போது மோடி மோடி என்று அங்கிருந்தவர்கள் எழுந்து ஜோராக கைத்தட்டி உற்சாகப்படுத்தினர். ஆனால் முன் வரிசையில் அமர்ந்திருந்த நிதின் கட்கரியும் உத்தரப்பிரதேச முதல்வருமான யோகியும் இறுக்கமான முகத்துடன் காணப்பட்டார். மோடி கொண்டாட்டத்தில் பங்கேற்பதில் இவர்கள் ஏனோ ஆர்வம் காட்டவில்லை. முன்னதாக மோடி வரும்போது அனைவரும் கைகூப்பி வணக்கம் சொன்ன போதும் கூட யோகி ஆதித்யநாத் மட்டும் வணக்கம் சொல்லாமல் கையை மட்டும் தட்டி கொண்டே நின்றார். அதே போல விழாவின் ஒரு பகுதியில் நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்கள் அனைவரும் மோடி மோடி என கோஷம் எழுப்ப எழுந்து நின்றனர். ஆனால் நிதின் மட்டும் எழுந்து நிற்கவில்லை. இந்த வீடியோவும் தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. இதற்கு RSS அமைப்பால் நிதின் கட்கரி பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தப்படுவார் என்பதால் அவர் போட்டியிட்ட நாக்பூரில் தோல்வியடைய மோடி அமித்ஷா டீம் உள்ளடி வேலை பார்த்ததாக சொல்லப்படுகிறது. அதையும் மீறி வெற்றி பெற்ற நிதின் கட்கரியின் விரக்தியின் வெளிப்பாடுதான் இது என்று கூறப்படுகிறது. கூட்டணி கட்சியினர் முன்னிலையில் நீண்ட உரையாற்றிய மோடி ஒரு இடத்தில் கூட செங்கோல் பற்றி பேசவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி சர்ச்சைக்கு மத்தியில் NDA கூட்டணியின் கூட்டம் நிறைவு பெற்றது. பின்னர் நட்டாவின் வீட்டிற்கு சென்ற கூட்டணி கட்சி தலைவர்கள் அமைச்சரவை குறித்து விவாதித்தனர். அதன் பிறகு குடியரசுத் தலைவரை சந்தித்த நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக ஆட்சியமைக்க உரிமை கோரினார். பின்னர் ஜூன் 9ஆம் தேதி மாலை பதவியேற்க குடியரசுத் தலைவர் உரிமை ஏற்க இருப்பதாக தகவலை மோடி தெரிவித்தார். இதற்கிடையில் பாஜகவுடன் கூட்டணியில் இருக்கும் நிதிஷ் மற்றும் சந்திரபாபு நாயுடு சபாநாயகர், கேபினட் பதவி உள்ளிட்டவை கேட்டு நெருக்கடி கொடுக்கும் நிலையில் கட்சிக்குள்ளே யோகி ஆதித்யநாத்தும் நிதின் கட்கரியும் வெளிப்படையாக தங்களது அதிருப்தியை காட்டுவது MODI 3.0வை முட்டு சந்தில் நிறுத்திவிடுமோ என பாஜகவினர் புலம்பி வருகின்றனர்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். CNC இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.